குணப்படுத்துதலுக்கான ஜெபம். மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒரு கிராமத்தில் ஒரு வயதான பெண்மணி நீண்ட காலமாக நோயுற்று இருந்தாள். அவள் பல மருத்துவர்களிடம் சென்று பார்த்தாள், ஆனால் அவள் நோய் குணமாகவில்லை. அவள் மிகவும் சோர்ந்து போய் இருந்தாள். ஒரு நாள் அவள் இயேசுவிடம் ஜெபம் செய்ய ஆரம்பித்தாள். கர்த்தாவே, நான் மிகவும் சோர்ந்து போய் இருக்கிறேன். நீர் என்னை குணப்படுத்த முடியும் என்று அவள் சொன்னாள். அவள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் ஜெபம் செய்தாள். அதன் பிறகு அவள் உடல்நிலை மேம்பட ஆரம்பித்தது. இயேசுவின் அன்பு மற்றும் வல்லமை அவளுக்கு குணமளித்தது. குணப்படுத்துபவரே, நீர் என் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் நோய்களை நன்கு அறிந்திருக்கிறீர். என் வலிகளையும் துன்பங்களையும் நீர் புரிந்து கொள்கிறீர். உமது இரக்கத்தின் கைகளால் என்னை தொடும். என் நோய்கள் குணமாகட்டும். உமது பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையால் என்னை சுத்தப்படுத்தும். என் மறைவான துன்பங்களும் என் உள்ளார்ந்த போராட்டங்களும் என் அன்றாட சண்டைகளும் எனது மௌனத்தில் சிந்தும் கண்ணீரும் மனங்களையும் இதயங்களையும் ஆராயும் உம்மிடமிருந்து எதுவுமே மறைந்திருக்கவில்லை. ஆண்டவர் இயேசுவே, வருத்தப்பட்டு சுமை சுமந்திருக்கிற எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீர். உமது வாக்குறுதியில் முழு நம்பிக்கையுடன் பாவியான நான் உமது அருகில் வருகிறேன். என் இருதயத்தின் கசப்பையும் வேதனையையும் நீக்கிவிடும். இயேசுவே, என் குடும்பத்தில் இருக்கும் நோயாளிகளையும் குணப்படுத்தும். அவர்களுக்கு தேவையான பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கவும். என் இருதயத்தை உம்முடைய இருதயத்தைப் போல மாற்றும். அன்பாலும் கருணையாலும் பொறுமையாலும் என்னை நிரப்பும். உம்முடைய புனித இருதயத்தில் இருந்து பாயும் கிருபையின் நதிகளால் என்னை கழுவும். உம்முடைய அன்பின் நெருப்பால் என் இருதயத்தை எரியச் செய்யும். உம்முடைய வல்லமையால் என்னை பலப்படுத்தும். உம்மை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் நேசிக்கவும் என்னை வழிநடத்தும். இப்போதும் எப்போதும் என்றென்றும் உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சருவேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சருவேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்டபொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்டபோது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். திவ்விய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.